Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம சண்டேவா இருக்கிறதுனால ஒரு சங்கீத பகுதியை நம்ம தியானிக்கலாம்னு யோசிக்கிறேன். நம்ம சர்ச்சுக்கு வரும்போது எப்படி வர வேண்டும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சங்கீதம் ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தாவது அதிகாரத்தை இன்னைக்கு முழு தியானத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருடைய சமூகத்துக்கு, அதாவது சபைக்கு நம்ம வரும்போது எப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்க வேண்டும் பார்க்கலாமா? கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீத கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். எப்படி அவருடைய சமூகத்துக்கு வர வேண்டும்? துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். இன்றைய நாட்களில இன்றைய ஜெனரேஷனை பாத்தீங்கன்னா ஏதோ சோகேஸ்ல வச்ச பொம்மை மாதிரி ஆஹ் இளைய தலைமுறைகள்லாம் இருக்காங்க. வருவாங்க, அப்படியே அட்டென்ஷனா உட்காருவாங்க, நடத்துறாங்க, பாட்டு பாடுறாங்க, ஆராதிக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன வரணும், வரலன்னா அம்மா அப்பா திட்டுவாங்க, பாஸ்டர் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக பிள்ளைகள் வந்து அப்படியே உட்கார்ந்துட்டு போறாங்க. துதித்தலுடனே அவருடைய சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவர் ஆர்ப்பரியுங்கள், பாடுங்கள். கர்த்தர் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்ற இன்னொரு இடத்துல, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். நன்மை செய்தாலும் சரி, நன்மை செய்யாட்டாலும் சரி. மூன்றாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே மகாதேவன். இந்த பூமியில ஆஹ் பூமியின் கீழே தண்ணீரிலும் மேலே வானத்திலும் அவருடைய நாமமே அல்ல வேற ஒரு நாமம் கொடுக்கப்படலங்க ரட்சிக்கப்படுறதற்கு. அவர் மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமா இருக்கிறார். நம்ம ஆராதிக்க வருகிற நம்முடைய தேவன் அவ்வளோ பெரிய தேவனுங்க. அதெல்லாம் மறந்துட்டு கர்த்தர் எனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார், நான் நிர்மூலமாகாது இருக்குது அவருடைய சுத்த கிருபை. இதெல்லாம் நினைச்சோம்னா வாயை திறந்து நம்ம பாடலை பாடுவோம், தேவனை ஆராதிப்போம். இதற்காக தான் நாம் சபைக்கு கடந்து வருகிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, எப்படி அதாவது எப்படிப்பட்ட மனசோடு ஆராதனைக்கு வர வேண்டும்? ஆறாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். அப்போ நான் எந்த மென்டாலிட்டியோட நான் கர்த்தரை ஆராதிக்க வர்றேன்? சபையில எல்லா விதமான மக்களையும் நம்ம பார்க்கலாம். ஆராதனைக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம உட்கார்ந்திருப்பாங்க.
பெரிய ஆளு, பணக்காரன், கோடீஸ்வரன், ஆராதிக்கிறீங்களா? ஆராதிங்க. இல்லைங்க, தாழ்மை. ஆஹ் எப்படிப்பட்ட மனசோடு நான் ஆராதிக்க வர வேண்டும்? ஆறாவது வசனத்துல கிளியராக சொல்லப்பட்டிருக்கிறது, பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. தாழ்மைப்படுகிறதுங்க, வேற ஒண்ணும் இல்ல. கர்த்தருக்கு முன்பாக நம்ம பெருமை பாராட்டுகிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆனா பணத்தை குறித்து பெருமை, வீட்டை குறித்து பெருமை, படிப்பை குறித்து பெருமை, இதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது என்னை நான் கர்த்தரை ஆராதிக்க விடாதபடிக்கு அந்த பெருமை தடுத்து நிறுத்தி விடுகிறது. நான் தேவனை உண்மையாக இருதயத்திலிருந்து ஆராதிக்க முடியாது. அப்ப எப்படிப்பட்ட மனசோட வரணுமா? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். இத சொன்னது பெரிய ராஜாங்க. தாழ்மை வேணும். தேவனை ஆராதிக்க வரும்போது தாழ்மையோடு வந்து ஆராதித்தோமானால் அது நம்மளுக்கு ஆசீர்வாதமாக மாறும். மூன்றாவது பாயிண்ட், நாம யாருங்க? இது தெரியாததுனாலதாங்க அவ்வளோ பெரிய தேவனை, வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனை என்னால ஆராதிக்க முடியல. நான் யாரு தெரிஞ்சுக்கலாமா? ஏழாவது வசனத்துல இப்படி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும். ஏசப்பா ஒரு வசனத்துல சொல்லியிருக்காங்கல்ல, நான் உன்னை என் உள்ள கையில வரைஞ்சிருக்கிறேன். மறந்துடுறோம்ல, நான் யாருன்னே தெரியாம இருக்கிறோம்ல. தெரிஞ்சிட்டோம்னா ஏசப்பா நம்ம மூலமா பெரிய பெரிய காரியங்களை செய்வாங்கங்க. நான் யாருங்க அவருக்கு? அதுதான் சொல்ல, நான் நம் அவர் நம்முடைய தேவன். எனக்கு ஒரு அப்பா இருக்காரு, எனக்கு ஒரு தேவன் இருக்காரு, எனக்கு ஒரு மூத்த சகோதரன் இருக்காரு, எனக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறாருங்க. நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்கள், அவர் கைக்குள்ளான ஆடு. ரொம்ப நேரம் யோசிக்கிறோம்ல, யாருமே என்ன பாக்கல, ஆஹ் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்ல. இல்லைங்க, ஒருத்தர் உங்க ஞாபகமாவே இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீ என் கைக்குள்ள இருக்கிற ஆடு, நீ நீ இங்க போனாலும் பைபிள் பழைய ஏற்பாட்டுல ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வழி இதுவே இதுல நடவுங்கள் என்கிற ஒரு மெல்லிய சத்தத்து மூலமா ஏசப்பா நம்ம கூட பேசுவாங்களாம். சமல்ல, அவர் கைக்குள்ளான ஆடுங்க. நீங்க வழி தப்பி எங்க போனாலும் அவர் அன்பின் கயிறுகளால புடிச்சு என்னை இழுத்துடுவாருங்க அவரு. அப்படிப்பட்ட நல்ல தேவனுங்க. அப்ப நாம யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? நாலாவது பாயிண்ட் என்னன்னு பாருங்க.
நான் உங்களுக்காக சொல்லுகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் கைக்குள்ள இருக்கிற ஆடு, அவர் மேய்ப்பரு, அவர் என் அப்பா. நான் என்ன செய்ய வேண்டும்? எட்டாவது வசனத்துல பாத்துடலாமா? இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்தில கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போலும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். நான் என்னங்க செய்யணும்? அநேக நேரங்கள்ல நம்ம எதிர்பார்க்கிறது நடக்காத போது அநேக ஏமாற்றங்களை நம்ம சந்திக்கிறோம். அப்ப என்ன ஆயிடுது? ஏசப்பா என் கூட தான் இருக்காரா? ஏசப்பா என் ஜெபத்தை கேக்குறாங்களா? இப்படிலாம் பல கேள்விகளை பிசாசு நம்முடைய இருதயத்துக்குள்ள விதைத்து கொண்டு இருக்கிறான். அதனால நம்ம என்ன ஆயிடுறோமா, இருதயம் கடினமாகி விடுகிறது. அப்போ சபைகள்ல பேசப்படுகிற வார்த்தைகள், தேவ ஊழியர்கள் மூலமாக பேசப்படுகிற வார்த்தைகள் இருதயத்துக்குள்ள போகாதபடிக்கு இருதயம் கடினப்பட்டு விடுகிறது. நாம் என்ன செய்யக்கூடாதுங்க? இருதயத்தை கடினப்படுத்த கூடாது. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், எவ்வளோ மனுஷ சத்தத்தை நம்ம கேக்குறோம்ல, அம்மா அப்பா சத்தம், ஃப்ரெண்ட்ஸ் சத்தம், ரிலேஷன் சத்தம், எல்லாருடைய சத்தத்தையும் நம்ம கேட்டு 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 ஒரு மாதிரி ஆயிட்டோம். இன்றைக்கு ஒரு முறை ஏசப்பாவுடைய சத்தத்தை நீங்க கேட்க ரெடியா? ஆஹ் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க, சோதிக்காதீங்க அவரை. நாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஆஹ் அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். இது நான்காவது பாயிண்ட். ஐந்தாவது, நாம் எதை செய்ய கூடாதுங்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்பதுல இருந்து பதினோரு வசனங்கள். நம்ம என்ன செய்யக்கூடாது, நம் பிதாக்கள் என்ன செய்தார்கள் தேவனை பாத்துடலாமா? அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையும் கண்டார்கள். எவ்வளவோ அற்புதங்கள், அடையாளங்கள். மன்னா கேட்டாங்க கொடுத்தாங்க, காடையை கேட்டாங்க கொடுத்தாங்க, ஏசப்பா எல்லாத்தையும் செஞ்சாங்க. நாற்பது வருஷம் நான் அவங்களை ஆரோசித்து வழி போகிற இருதயம் உள்ளவர்கள் என்று அறிந்தும் நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நான் வழுகிதான் போவேன், நான் கீழ்ப்படியாம தான் இருப்பேன், நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்னு தெரிஞ்சும் அவர் என்னை நேசிக்கிற தேவனுங்க. பதினோராவது வசனத்துல நான் இததான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா ஆ- ஆ- ஆழப்படுத்தி நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறது என்ன தெரியுமா? என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பது இல்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். அவர் கோபம் ஒரு நிமிஷம் தான், அவருடைய தயவு நீடிய பொறுமைன்னு பாக்குறோம். ஆனா ஏசப்பா கோபம் ஆயிட்டா என்ன செய்வாங்களா தெரியுமா? நம்ம யோசிக்கிறோம்ல, இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரம் எப்படி போயிடுச்சு தெரியுமா? என்னன்னா பண்ணிக்கலாம், என்னதெல்லாம் மனசுல வருதோ அதெல்லாம் பண்ணிக்கலாம், அவருடைய சத்தெல்லாம் கேட்க வேண்டாம், அவருக்கு கீழ்ப்படியெல்லாம் வேண்டாம், அவர் சித்தத்தெல்லாம் செய்ய வேண்டாம், என் மனசு என்ன தோணுதோ அதெல்லாம் நான் செய்வேன். ஆனா அவங்களுடைய எண்ணம் என்ன? செத்தா பரலோகத்துக்கு போயிடுவேன். கண்டிப்பா போக முடியாதுங்க.
அவ்வளவு நாற்பது வருஷமா ஆண்டவர் அவர்களை ஆரோசித்து வழி நடத்தி என்னென்னலாமோ பண்ணினாரு. மாமிச முயற்சியில ஜனங்களே நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் செய்யுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு அங்க புல் ஸ்டாப் வைக்கிறாரு. என்ன வைக்கிறாரு? என்னுடைய இளைப்பாறுதலிலே அவர்கள் பிரவேசிப்ப. இளைப்பாறுதல் என்னதுங்க? மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, பரலோகத்துக்கு போகணும், நித்திய ஜீவனை அடையணும். இதுதானே கிறிஸ்தவருடைய லக்கு. அதுக்கு நீ போக முடியாது. உன்னுடைய மனசு போன போக்கெல்லாம் நீ வாழலாம், எல்லாரையும் ஏமாத்தலாம், ஏசப்பாலாம் என்ன பாக்கல, ஆனா செத்தா பரலோகத்துக்கு போயிருவேன். எப்படிங்க இப்படி இருக்கிறீங்க? அவர் சொல்றாரு நல்லா, என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை. மரணத்துக்கு அப்புறம் ஒரு இளைப்பாறுதல். ஒருவேளை இந்த பூமியில எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிடலாங்க ஆண்டவருக்காக. நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன், இல்லைன்னே சொல்லல. கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், துக்கங்கள் வரும். எவ்வளவு உண்மையா இருக்கும், எவ்வளவு நீதியா இருக்கும், எவ்வளவு நேர்மையா இருக்கும். அந்த இளைப்பாறுதலில நான் போய் சேரணும். அந்த இளைப்பாறு எந்த மனுஷனும் எனக்கு கொடுக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கொடுக்க முடியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவ சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்க அவருடைய சத்தத்தை கேட்காம உங்க விருப்பப்படி, உங்க எண்ணப்படி, உங்க மனசு என்ன சொல்லுகிறதோ அதுபடி நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த சங்கீதத்து மூலமா ஏசப்பா உங்க கூட பேச விரும்புறாரு. மனம் மாறிடலாமா? நான் உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் செய்து நான் முடிக்க விரும்புறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில அப்பா, நீங்க எவ்வளோ நல்ல தெய்வம் அப்பா. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்தரத்துல உங்க பிதாக்கள் கோபமூட்டினது போல ஆண்டவரை கோபமூட்டாதபடிக்கு நீர் விரும்புகிற இந்த ஐந்து காரியங்களை செய்து உம்முடைய இளைப்பாறுதலிலே நாங்கள் பிரவேசிப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். ஆண்டவரே, எதற்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அதுக்கெல்லாம் பதில கொடுங்க. உங்க நாமத்தை மகிமை. ஏசு முந்திக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.